ஒரு மன்னர் நாட்டு மக்களை எப்படியாவது நம்ம வசத்தில் வச்சுக்கணுமேனு இலவசமாக கொடுக்கணும்னே முடிவு பண்ணி இலவசத்தை உண்டு பண்ணுறார். நாட்டு மக்களுக்கு என்ன இலவசமாக கொடுக்கலாம்? ரொம்ப யோசனை பண்ணி பல நாள் யோசனையில் வீட்டுக்கு ஒரு மூடை நெல் கொடுப்போம்னு முடிவு பண்ணியிருக்காரு.
சரி.
நெல் ரொம்ப முக்கியம் இல்லை?
ஆமா.
சரி, நெல் மூடையை ஒவ்வொருத்தருக்கும் தண்டோரா போட்டாச்சு. நாளை வந்து அரண்மனையில் வீட்டுக்கு ஒருவராக வந்து பெயர்களை பதிவு செய்து விட்டு ஒரு மூடை நெல்லை பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு வீட்டுக்கு ஒரு மூடை நெல் கொடுத்தாச்சு.
ஆ.
ஒரு ஆறு மாதம் கழிஞ்சிருச்சு. நெல் மூடையை வாங்கின ஏழைகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
ஆஹா, அரிசி விற்கிற விலையில நெல் மூடை கொடுக்குறாரு மன்னர், ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த நெல் மூட்டையை அவிச்சு அதை அரிசியாக்கி கொஞ்சம் காலம் ஒரு ஒரு மாத்தையை கடத்திடலாம் அப்படின்னு இப்படியே நினச்சிக்கிட்டு எல்லாரும் இலவசமாக கொடுத்தோன்னே ஆசைப்பட்டு அந்த நெல் மூடையை வாங்கிட்டு போய் எல்லாம் அவிச்சு அரைச்சி சாப்பிட்டு எதாவது அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணியாச்சு. ஆறு மாதம் கழிச்சு மன்னர் அறிவிக்கிறார் ஒரு அறிவிப்பு. யாரெல்லாம் ஒரு மூடை நெல் வாங்கிட்டு போனீங்களோ இலவசமாக, அவர்களெல்லாம் நாளையிலிருந்து ஒரு மாதத்திற்குள்ளாக ஒரு மூடை அரிசை கொண்டாந்து அரண்மனையில் ஒப்படைக்கணும், இல்லைன்னா தூக்கு தண்டனைன்ட்டேன். மக்கள்லாம் திட்டிக்கிட்டே கொண்டு போய் கடனை உடனே வாங்கி ஒரு மூடை அரிசை கொண்டு வச்சாச்சு. ஆறு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு, பல வருடங்கள் ஓடிருச்சு. மன்னர் வயசாகி சாக போறாரு. மன்னர் மயன் மன்னராக போறாரு. மன்னர் மயனை கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி இந்த மக்களை ரொம்ப கவனமாக கையில் வச்சுக்கிறணும், இல்லைன்னா படக்குன்னு வேற பக்கம் சாஞ்சிருவாங்க, அதனால என்னத்தையாவது கொடுத்து பாதுகாத்துக்கப்பா, நீங்க கவலைப்படாதீங்கப்பா, உங்களை விட நான் பெருமையா பார்த்துக்குவேன்னாரு மன்னர் மயன். இப்ப மன்னர் போய் சேர்ந்துட்டாரு, மன்னர் மயன் ஆட்சிக்கு வந்தாச்சு. மன்னர் மயன் ஏதாவது கொடுக்கணுமே, என்ன செய்யலாம்? மக்களுக்கு இலவசமாக கொடுக்க மன்னர் மகனும் யோசிச்சாரு. மக்களே, எங்க அப்பா மாதிரி உங்களை நெல்லை கொடுத்துப்புட்டு அரிசி கேட்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. நீங்க என்ன செய்றீங்க, நாளைக்கு அரண்மனைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு மூடை உமி கொடுக்குறேன். உமி நெல்லு குத்துனா கிடைக்கும்ல, உமி தவிடுன்னு சொல்றோம்ல, அந்த உமி வந்து எல்லாரும் இலவசமா உமியை வாங்கிக்கங்க. அதுல சில பேர் காத்திய மார்கழி மாசம் பால் காய்ச்ச விறகெல்லாம் ஈரமா போயிடும், உமியை போட்டால் பால் காய்ச்சலாம், குளிர் காயெல்லாம் அரைச்சி போட்டு மாட்டுக்கு தவிடா வச்சுக்கலாம். ஆசைப்பட்டு எல்லாரும் போய் ஒவ்வொரு மூடை உமியா வாங்கிட்டு போயாச்சு. உமியை வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் ஆறு மாசம் போயிருச்சு, ஒரு வருஷம் வரப்போது. இந்த மன்னர் மகன் மறு அறிவிப்பு செய்கிறார். என்ன செய்யணும்? யாரெல்லாம் ஒரு மூடை உமி வாங்கிட்டு போனீங்களோ அவங்கெல்லாம் அரை மூடை அரிசியை கொண்டாந்து அரசவையில் வைக்கணும்னு போட்டான் சட்டத்தை. இப்ப மக்கள் பார்த்தாங்க, அப்பன் தேவையில்ல, நெல்லை கொடுத்துட்டு அது அரிசியை கேட்டேன், தரத்திரம் முடிச்சவய உமியை கொடுத்துட்டு அரிசியை கேட்கறானே, எந்த நாட்டிலடா இந்த கொடுமை இருக்கு? இப்படித்தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. நமக்கு தேவையில்லை, அது பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும்.